பிரச்சனைகள் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னாக்கா நிம்மதியாக வாழக்கூடிய மக்கள் மட்டும் யாரும் யூடியூசியினுடைய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு அநேகமாக முதல் நடக்கக்கூடிய மாநாடு என்று நான் கருதுகிறேன். அவரை உளமாற இந்த மாநாட்டின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா நம்முடைய தொழிற்சங்கம் ஒற்றுமை ஓங்குக, தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக என்று சொல்லக்கூடிய நாம கருத்து வேறுபாடு காரணமாக, சங்கட ஏற்பாடு காரணமாக ஏனென்றால் வருகிற பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து, ஓய்வு பெற்ற சங்கம் ஒன்றிணைந்து இந்திய அரசு தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தலைமை பெருமக்களாக இருக்கக்கூடிய துணை இயக்கமாக இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு ஒரு சோசியலிசவாதியாக இருந்தால் கூட சில நேரங்களிலே கிண்டலும் கேலி செய்யக்கூடியவராக இருந்தார். அவருக்கு கம்யூனிஸ்ட் ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்கான முறையில ஒரு சம்பவம் நிறைவேறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கோடை காலம் ஒரு மாரி கால கூட்டத்தொடரிலே கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள் சில கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு பதில் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற நவீன வசதி என்பது அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கிடையாது. எனவே அந்த சூழ்நிலையிலே ஏற்கனவே எழுப்பப்பட்ட கேள்வியை மீண்டும் எழுப்ப வேண்டும் என்பதற்கான முறையிலே என்ன கேள்வி எங்கே கேட்டாங்களோ உரிய பதில் கொடுத்தாங்க தவிர தமிழக அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வையில் அரசு போக்குவரத்துகளை எட்டு கோட்டங்கள் இருக்கு. அதில் இருபத்தி ஆறு மண்டலங்கள், முன்னூற்றி பதினைஞ்சு பணிமனைகள், இவைகள் மூலமாக இருபதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பேருந்துகள் இயக்கிறார். சுமார் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அதாவது இருபத்தெட்டு ரெண்டு இருபத்தி மூணு நிலவரப்படி பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இவங்களுடைய பிரச்சனைகள் மீது தமிழ்நாடு அரசாங்கமானது உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான முறையில், அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்ப்பதற்கான முறையிலும், இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய மோசமான தொழிலாளர் விரோத கொள்கையை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை உள்ளடக்கி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக தொழிற்சங்கங்கள் போராடி இருக்கக்கூடிய தொழிற்சங்க சட்டங்களை நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு சட்டங்களாக குறைத்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது. புதிய மோட்டார் வாகன சட்டம் என்ற பெயரில் இன்றைக்கு அதீதமான அபராதங்கள், சாலை விதி மீறிட்ட போன்ற விஷயங்களை உள்ளடக்கி அதீதமான அபராதங்கள் விதிக்கிறாங்க.
சுய தொழில் செய்து பிழைக்கக்கூடிய சாதாரண மெக்கானிக் இவங்கெல்லாம் கூட சாலை ஓரங்களில் வசதியை பெருக்குவதற்கான முயற்சி எடுத்தாலும் கூட அந்தந்த பிராண்டில் இருக்கக்கூடிய கம்பெனி தான் அதை பராமரிக்கணும்னு சொல்லி அவங்களுடைய வாழ்நிலையை கேள்விக்குறியாக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பொதுத்துறை போக்குவரத்து கழகம் வந்து அரசை ஏற்று நடத்தணும், மக்களுக்கு சிறந்த சேவை செய்யணும் என்ற முறையில் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு பல்வேறு போக்குவரத்து கழகத்தில் தனியாரை ஊக்குவிப்பதற்கான முறையில் சில வழித்தடங்களே தனியாருக்கு விட்டுக் கொடுக்க முயற்சி எடுக்கிறார்கள். அதே போன்று பணியாளர்கள் நியமிப்பதற்கான முறையில் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலர்கள் மூலமாக இருக்கக்கூடிய நடவடிக்கை கைவிட்டு அதையும் ஒப்பந்த முறையிலே தொழிலாளர் நியமிக்க நடவடிக்கை எடுக்கிறார்கள். போன்ற இந்த போன்ற விஷயங்களை எல்லாம் நாங்கள் வந்து வன்மையாக எதிர்க்கின்றோம். அதே மாதிரி பொது நலனுக்கான முறையில் சேவை செய்யக்கூடிய போக்குவரத்து கழகங்களுக்கு வரி விலக்கு வழங்கணும், டீசலில் வரி விலக்கு கொடுக்கணும். அதே மாதிரி டோல் பிளாசாவில் அவங்களுக்கு வந்து வரி வசூல் பண்ணுறதை கைவிடணும் போன்ற கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இன்றைக்கு போக்குவரத்து கழகத்தில் அதனால் நமக்கு வந்து பல பிரச்சனைகள் வருகிறது. அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினைஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் வரக்கூடிய இந்த பின்னணியில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சுமார் எண்பத்தொம்போதாயிரம் பேர் டிஏ உயர்வு இல்லாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் வஞ்சிக்கப்படுறாங்க. அதிமுக ஆட்சியில் தொடங்குனது, திமுக ஆட்சியில் தொடங்குது. ஆக அந்த அடிப்படையில் அந்த தொழிலாளர்களுடைய வாழ்நிலையை பாதுகாக்க வேண்டியதற்கான முறையிலும் இந்த மாநாட்டின் மூலம் அரசின் கவனத்தை கொண்டு வரும். அதே மாதிரி பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம், மூன்று ஆண்டுகளுக்கு ஊதிய ஒப்பந்தம் என்ற நிலை என்பது கடந்த சில ஆண்டுகளில் நான்காண்டு ஒப்பந்தம், அதிமுக ஆட்சியில் ஒரு ஒப்பந்தமே இல்லாமல் காலாவதியான போன்ற விஷயங்கள் நடந்திருக்கிறது. எனவே ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி மூன்று வரைக்கும் அந்த ஒப்பந்தம் அமுல் வர நேரத்தில் இடைக்கால நிவாரணமாக மூவாயிரம் ரூபாயை கொடுக்கறதுக்கு அரசு முன்வரும் என்று கோரிக்கை வைத்திருக்கோம். அதே மாதிரி முப்பதாயிரம் காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நியமிக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஓய்வு பெறும் நாளிலேயே அனைத்து பணப்பலன்களையும் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர் கொடுக்கணுங்கிற கோரிக்கை கடந்த காலம் வழங்க வழங்கப்பட்ட கோரிக்கை இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற அடிப்படையான பிரச்சனைகள், மருத்துவ காப்பீடு போன்ற விஷயங்கள், அரசு துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் இருக்குது, அதையெல்லாம் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு விஸ்தரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாம் வைத்திருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உள்ளடக்கி இந்த பதினைந்தாவது மாநில மாநாட்டின் மூலமாக அரசின் கவனத்தை கொண்டு செல்வதற்கான முறையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி தமிழகம் தழுவிய மிகப்பெரிய வேலைநிறுத்த போராட்டத்துக்கான நோட்டீஸ் வழங்கியிருக்கிறோம். அநேகமாக வருகின்ற புத்தாண்டு வந்து பொங்கலுக்கு முன்னாடி இந்த வேலைநிறுத்தம் என்பது நிச்சயம் நடைபெறும். அதற்கான தயாரிப்பு பணிகள் மாநிலம் பூரா நடந்து கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் க செல்ல வேண்டிய கவனிக்க வேண்டிய அரசாங்கமானது கேளா காதலாக இருக்கின்றார்கள். இயற்கை சீற்றம் ஒரு பக்கம் இருக்கிறது, பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட போராடி பெற்றக்கூடிய போக்குவரத்து ஊழியர்களுடைய வாழ்நிலையை கவனத்தில் எடுக்க வேண்டும். நாலு கிழமை பார்க்காமல், பண்டிகை காலம் பார்க்காமல் இரவு பகலாக உழைக்கக்கூடிய அந்த போக்குவரத்து ஊழியர்கள் நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். பெருவெள்ள மழையில கூட தனியார் பஸ்ஸெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் வேலை செய்யணும். போக்குவரத்து கழகம் தான் அந்த கருத்து செய்திருக்காங்க. எனவே தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், மக்களை போய் சேர்ப்பாங்க, கொண்டாந்து விடுவாங்களே தவிர அந்த தீபாவளி பண்டிகைகளையும் பொங்கல் பண்டிகைகளையும் அவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி தன்னலமற்ற முறையிலே பாடுபடக்கூடிய போக்குவரத்து ஊழியர்களுக்கு இருக்க வேண்டிய நியாயமான கோரிக்கையை அரசு பரிசீலிக்க வேணும், அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதான கோரிக்கையை வைத்து தான் இந்த மாநாட்டை கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் பத்திரிகை நிருபர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். எனவே இந்த அடிப்படை விஷயத்தை காரணமாக வைத்து தான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்பது உங்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
இப்போ இந்த அரசு போக்குவரத்து கழகங்கள் எல்லாமே நஷ்டத்தில் தான் இயங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக எங்கள் அரசு பல சலுகைகளையும் வாரி விடுறாங்க. அதனால லாஸ் தானே உங்களுக்கு?
இல்லை, அதாவதுங்க, எந்த ஒரு தனியார் வந்து லாப நோக்கம் இல்லாமல் நடத்த மாட்டாங்க. ஒரு பேருந்தில் வந்து ஒரு பயணி இருந்தால் கூட அதை வந்து பொறுப்பாக சேர்க்க வேண்டிய அரசு பொறுப்பு. சமூக நோக்கத்துக்காக செயல்படக்கூடிய போக்குவரத்து கழகத்தில் லாப நஷ்டம் பார்க்கக்கூடாது. சர்வீஸ் செக்டர், அதனால் அதுக்கு ஏற்படக்கூடிய செலவினங்களை பூரா அரசாங்கம் தான் ஈடு செய்யணும். இன்றைக்கி இலவச பெண்களுக்கு பயணம் அனுமதிக்கிறாங்க, மாணவர்களுக்கு சலுகை கொடுக்குறாங்க, ஓய்வு பெற்ற அந்த எம்எல்ஏகளுக்கு பாஸ் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் சமூக நோக்கத்தான் கொடுத்தாக்க நாங்கள் வரவேற்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் வந்து அரசாங்கம் தான் கொடுக்கணும். அப்போ அதற்கான முறையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வருவாயின்னு பார்த்தீங்கன்னாக்கா இயக்க வருவாய் இயக்க வருவாய் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு புள்ளி அறுபத்தி ஒம்பது கோடி வருவாய் இருந்திருக்கு. வருவாயில் செலவும் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி வருமானத்துக்கு மேலே செலவு. இது என்னன்னா சமூக நோக்கத்துக்காக செயல்படக்கூடிய சூழ்நிலைனால அது பாதிக்குது. அதனால் இது போக்குவரத்து கழகத்துக்கு நஷ்டம்னு சொல்ல முடியாது. சர்வீஸ் செக்டார் என்பது மக்களுக்கு சேவை செய்கிற நிறுவனம். ஏன்னா மக்களுக்கு சேவை செய்கிற நிறுவனத்தில் வந்து லாப நஷ்டம் பார்க்கக்கூடாது. இது வந்து பொதுமக்கள் கோரிக்கை. நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத்தை அரசாங்கம் கொடுக்கணும்னு சொன்னோம்னாக்கா அந்த தொகையை வந்து அரசாங்கம் கொடுத்தா தான் பொதுமக்கள் சேவை செய்ய முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மழையினால் பாதிக்கப்பட்டிருக்குது, வருமானம் இல்லாமல். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி முப்பதாயிரம் தொழிலாளிகள் பணி இல்லை, டிரைவர் கண்டக்டர் டெக்னிக்கல் ஸ்டாஃப் இல்லை. பல்வேறு போக்குவரத்து கழகத்தில் பணி செய்யாமல் முடங்கி கிடக்கு. மக்களுக்கு ஒரு பக்கம் சலுகை அறிவிக்கிறாங்க, அந்த சலுகையை மக்களை பெற பெற முடியல. எனவே மக்களுடைய கோரிக்கையாக தான் அந்த கோரிக்கை வைக்கிறோம். அதனால் லாப நஷ்டம் என்பது என்பது தவறான விஷயம். அதை வந்து நாங்கள் அதுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கணும். இபியில் பார்த்தீங்கன்னாக்கா நிதி ஒதுக்குறாங்க. அது போக்குவரத்து கழகத்துக்கு தேவையான நிதியை பட்ஜெட்டில் ஒதுக்கீடு பண்ணாக்கா நஷ்டம் வந்து வராது.
அதில் அரசு போக்குவரத்து கழகங்கள் நிறைய தனியார் இது கொண்டு வராங்களே இப்போ. ஏன்னா எல்லா ஒப்பம் எல்லாமே கான்ட்ராக்ட் பேசிக்கில் விட்டுடலாம் அப்படின்னு தொடங்கியிருக்காங்க. இது வந்து தொழிலாளர்களை பாதிக்காது. அது
இல்லை, நாங்கள் அதை வந்து கடுமையான முறையில் நீதிமன்றம் போய் தடுத்திருக்கோம், தற்சமயத்தில் தடுத்து பண்ணிருக்கோம்.
தடுத்திருக்கீங்க இப்போ தற்சமயம்.
அது வந்து தொழிலாளர் துறையை வந்து கண்டனம் தெரிவிச்சது. அதாவது ஒரு மாடல் எம்ப்ளாயராக இருக்கக்கூடியவங்க வந்து தனியாரை ஊக்குவிக்கக்கூடாது, நிரந்தர தன்மை உள்ள பணிகளில் வந்து தனியாரை கொண்டு வரக்கூடாது என்பது பொதுவான விதி. ஒரு மாடல் எம்ப்ளாயர் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகம் வந்து தனியாரை என்கேஜ் பண்ணக்கூடாது என்று தொழிலாளர் துறையை அரசாங்கம் சுட்டி காட்டியிருக்கோம். நாங்கள் தொழிற்சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கோம். அதை வந்து உரிய முறையில் நீங்கள் பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக பதிவு செய்யப்பட்டவர்களை சீனியாரிட்டி அடிப்படையில் எடுக்கணும் தான் கோரிக்கை.